Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து ஒரு சீரீஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா work from home அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீரீஸ். இது வந்து ஆண்களாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம், யார் வேணாலும் வந்து வீட்டில் இருந்தபடி வந்து பணம் வந்து சம்பாதிக்கிறதுக்கான வழிமுறைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இன்னையிலேருந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இது வந்து ஃபஸ்ட் வீடியோ. நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப் நம்ம குரூப்பில் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, இந்த மாதிரி இருபத்தொரு நாள் வந்து இந்த கொரோனா வைரஸ்னால வந்து லீவ் விட்ருக்காங்க ஸ்கூல், காலேஜ் அண்டு கம்பெனிஸ் எல்லாம். அந்த இருபத்தோரு நாள் வந்து போர் அடிக்குது, அதுக்கு வந்து ஏதாவது ஒரு சொல்யூஷன் சொல்லுங்கள், இந்த மாதிரி வீட்டில் இருந்தபடி ஏதாவது ஜாப் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஏதாவது வெப்சைட் அண்ட் ஆப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு பேர் கேட்குறாங்க. நான் அவங்களுக்கு வந்து எதுவும் ரிப்ளை பண்ண முடியல. ஒரு வீடியோவாகவே மேக் பண்ணி போட்டோம்னா அவங்க வந்து அந்த டவுட்டெல்லாம் கிளியர் ஆயிரும், அவங்களும் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் லென்த்தியாக தான் போகும், கஷ்டப்பட்டு மேக் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ இன்றைக்கி வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கான ஒரு பெஸ்ட் வீடியோவாக இருக்கும். க்ரியேட்டிவிட்டியாக ஃபோட்டோ வந்து எடுத்து வந்து நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து விற்றீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு வந்து பணம் வந்து கொடுப்பாங்க. என்ன கான்செப்ட்னா, நீங்கள் வந்து ஒரு ஃபோட்டோ உங்கள்கிட்ட வந்து நல்லா காஸ்ட்லியான மொபைல் அண்டு வந்து டிஎஸ்எல்ஆர் கேமரா இல்லை சாதாரண கேமரா வச்சுருந்தீங்கனாலும் பிரச்சனை கிடையாது. ஃபோட்டோ எடுத்து அவங்களுக்கு வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து வாங்குவாங்க. நிறைய பேர் வாங்குறதுக்கு நிறைய பேர் க்யூவில் நிற்கிறாங்க. நீங்கள் வந்து க்ரியேட்டிவிட்டியாக ஃபோட்டோ எடுத்து விற்றீங்கன்னா உங்களுக்கு வந்து பணம் கொடுத்து இந்த மாதிரி ஃபோட்டோ வாங்கிக்கிடுவாங்க. அந்த மாதிரி விஷயத்தை தான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். அருமையான ஒரு ரெண்டு வெப்சைட் இருக்குது. இது ரெண்டுமே வந்து ட்ரஸ்டடான வெப்சைட்டு, ஜென்யூனான வெப்சைட்டு. இந்த வெப்சைட்டை பற்றி எப்படி எப்படி வந்து ஒர்க் பண்ண போகிறோம், என்னென்ன பண்ணணும், எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், எப்படி ஒர்க் பண்ண போகிறோம், எப்படி பேங்க் அக்கௌண்ட்லேருந்து பணம் விட்ராவல் பண்ண போகிறோம், ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் தெளிவாக சொல்லியிருக்கேன். அதனால் வீடியோ வந்து அப் டு எண்டு வரைக்கும் பாருங்கள். யாரும் வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணிவிட்டு இடையில இடையில ஸ்கிப் பண்ணுற அந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட்டில் வந்து நிறைய பேர் டவுட் கேட்குறீங்க. இருந்தாலும் கமெண்ட்டுக்கு நான் வந்து ரிப்ளை கொடுத்துட்டு தான் வரேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அப் டு எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த ஒர்க்கை வந்து நம்ம வந்து பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஒரு மைண்டு தாட் வரும். இதுக்கு வந்து நீங்கள் பண்ணுறதுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஒன்று அதாவது நான் நம்பிக்கை, தன்னம்பிக்கை வேணும். இந்த ஒர்க்கை நான் வந்து பண்ணியே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை வேணும். ரெண்டாவது மொபைல் ஆர் லேப்டாப் ஏதாவது இருந்தால் போதும். முடிஞ்சால் டிஎஸ்எல்ஆர் கேமரா இருந்தால் அது கூட ஓகே தான், பெட்ரு தான். நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவே அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ணலாம். மஸ்ட்டாக வந்து இன்டர்நெட் வந்து கனெக்ஷன் அக்சஸஸில் இருக்கணும். இதுக்கு வந்து இன்டர்நெட் இருந்தால் தான் நம்ம வந்து ஒர்க் பண்ண முடியும். இந்த மாதிரி இந்த மூணு இதுவும் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிடலாம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்லேயும் சரி இல்லை மற்ற இடத்துலையும் எல்லாம் சொல்லுவாங்க, இந்த மாதிரி இந்த அப்ளிகேஷனை ஏற்றுனீங்கன்னா பணம், கேம் விளாண்டிங்கன்னா பணம், இந்த கையில் பணம், இந்த கையில் இது, எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனால் இந்த கையில் இட்லி, இந்த கையில் தோசை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஷயத்தை வந்து நம்ம வந்து இப்போ வந்து பண்ண போகிறதே கிடையாது. நிறைய பேர் வந்து இந்த லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி அந்த ரெஃபர் பண்ணுறது மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஏர்ன் பண்ணுவாங்க யூடியூபர்ஸ். அந்த மாதிரிலாம் நம்ம பார்க்க போகிறது கிடையாது. எதுவுமே ரெண்டுமே வந்து ஜென்யூனான வெப்சைட். அந்த வெப்சைட்டை எப்படி நம்ம வந்து ஓப்பன் பண்ணி என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் இந்த வீடியோக்கு கீழே உள்ள அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் உள்ள அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நாங்கள் வந்து ஒரு டெக்னாலஜி வீடியோவாக இருக்கலாம், இல்லை மணி ஏர்னிங் வீடியோவாக இருக்கலாம், இல்லை இந்த மாதிரி தமிழ்நாடு ஸ்கீம், இந்தியா ஸ்கீமில் பற்றி ஏதாவது ஒரு தகவல் வந்தாலும் நம்ம சேனலில் வீடியோ போடுறோம். அந்த வீடியோ எல்லாமே உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடச்சிரும். நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய வெப்சைட் நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கெட்டி இமேஜ் டாட் காம். இந்த வெப்சைட் தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். ரெண்டாவது வந்து ஒரு வெப்சைட் இருக்குது. இந்த வெப்சைட்டில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஃபோட்டோஸ் வந்து நிறைய ஃபோட்டோஸ் இருக்குது இந்த வெப்சைட்டில். அதாவது ஃபோட்டோஸ் வந்து நிறைய பேர் வந்து தேடுவாங்க. அதாவது ஆர்டிஸ்ட்டாக இருக்கலாம், இல்லை மற்றபடி வேறு விஷயமா அதில் ஏதாவது ஒரு ஃபோட்டோஸ் ஹெச்டி வால்பேப்பர்ஸ் நிறைய பேர் தேவைப்படுங்கிறவங்க வந்து இந்த மாதிரி வெப்சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து சர்ச் பண்ணுவாங்க. அந்த இடத்துல போய் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஃபோட்டோ வந்து இந்த இடத்துல இருந்துச்சுன்னா அந்த ஃபோட்டோவை கிளிக் பண்ணி அவங்க வந்து வாங்க பை பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அமௌண்ட் வந்து கிடைக்கும். இது மூலியமாக தான் இந்த ஃபங்க்ஷன் வந்து ரன் ஆகிக்கிட்டு இருக்குது. இது மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ நம்ம அப்லோடு பண்ணி வந்து ஃபோட்டோ வந்து செல் பண்ணிக்கலாம். அதாவது ஃபோட்டோ வந்து விற்றுக்கலாம். எந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் நம்ம வந்து அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறேன். ஃபஸ்ட் வந்து க்ரியேட்டிவிட்டியாக நீங்கள் வந்து திங்க் பண்ணணும். அதாவது க்ரியேட்டிவிட்டினா இந்த மாதிரி நேச்சுரலாக இருக்கலாம், இல்லை ஃபால்ஸு, இந்த மாதிரி வாட்ரு வந்து அப்படியே மேலே ஓடுறது, இந்த மாதிரி அருவி, வேறு நீங்கள் ட்ராவல் பண்ணும் போது இல்லை ஏதாவது ஒரு ஃபோட்டோ எடுத்திருப்பீங்க ட்ராவலிங்கில், அப்புறம் பீச் பக்கம் நீங்கள் போய் ஏதாவது எடுத்திருப்பீங்க. இந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் உங்கள்கிட்ட வந்து ஹெச்டியாக, அதாவது மினிமம் ஒரு அஞ்சு எம்பிக்கு மேலே, இப்போ உள்ள மொபைலில் ஆண்ட்ராய்டு மொபைல் எல்லாமே அஞ்சு எம்பிக்கு மேலே தான் வந்து கொடுத்துருக்காங்க கேமரா. அந்த மாதிரி நீங்கள் வந்து இருக்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ வந்து இதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து எடுக்கலாம். சில பேர் ஃபோட்டோ நிறைய ஃபோட்டோ வந்து எடுத்து வச்சுருப்பீங்க, ஃபோட்டோ வெறியனாக இருப்பீங்க சில பேர். அவங்களும் வந்து அந்த ஃபோட்டோவை நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். எப்படி வந்து ஃபஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுங்கிறத வந்து சொல்லிடுறேன். இந்த வெப்சைட் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி வருஷமாக வந்து அவங்க வந்து ஓப்பன் ஓப்பன் பண்ணி ரன் பண்ணிட்டு வராங்க. இது வந்து ஒரு இந்தியன் வெப்சைட்டு. இந்த வெப்சைட்டில் வந்து எந்த ஒரு ஏதாவது ஒரு ப்ராப்ளம், ஏதாவது ஒரு இஷ்யூ ஆயிடுச்சுன்னா நீங்கள் வந்து காண்டாக்ட் சப்போர்ட் இருக்குது, சாரி கஸ்டமர் சப்போர்ட் இருக்குது. ஈஸியாகவே நீங்கள் வந்து அவங்கள வந்து காண்டாக்ட் பண்ணி என்ன டவுட்டுங்கிறத வந்து கேட்டுக்கலாம். இது வந்து ஒரு இந்தியன் வெப்சைட்டு, அதனால தான் சொல்கிறேன். நம்பி வந்து தாராளமாக வந்து இதில் வந்து ஒர்க் பண்ணலாம். ஒரு ஜென்யூனான வெப்சைட்டு, ட்ரஸ்டடான வெப்சைட்டு இது வந்து. சரி, இப்போ வந்து எப்படி வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ராசஸை பார்ப்போம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரொஃபைல் சிம்பிள் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சைன் அப் பண்ண சொல்லும். நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து இருக்குதுங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் வந்து என்னுடைய அக்கௌண்ட் வந்து சைன் அப் பண்ணிவிட்டு எப்படி வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்லேருந்து உங்களுக்கு சொல்லி தந்துடுறேன். சில பேருக்கு வந்து எப்படி சைன் அப் பண்ணுறதுன்னு தெரியாது. அதனால் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ரிஜிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல வந்து உங்களுடைய ஃபஸ்ட் நேமு லாஸ்ட் நேம் வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுற கம்பெனி நேம் வந்து கேட்பாங்க, என்ன டைப்பு. இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு காலேஜில் வந்து ஒரு ப்ரொஃபஸர் இல்லை டீச்சர்ஸ் இந்த மாதிரி இருக்கீங்கன்னா அந்த இடத்துல வந்து எஜுகேஷன் கொடுத்துட்டு கம்பெனி நேம் கொடுத்துட்டு மொபைல் நம்பர் இந்த மாதிரி பாஸ்வேர்டு எல்லாமே கொடுத்து இந்த இடத்துல ரிஜிஸ்டர் அப்படின்னு கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அக்கௌண்ட் வந்து சைனப் வந்து ஆயிரும். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய இமெயில் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து என்னுடைய இமெயில் ஐடியை பாஸ்வேர்டு என்ட்ரு பண்ணிவிட்டு அப்புறம் காமிக்கிறேன். ஓகே, இப்போ வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா சைன்இன் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ வந்து ஃபோட்டோ வந்து எப்படி வந்து அப்லோட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ சிம்பிள் இருக்கும். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சர்ச் சிம்பிள் இருக்கும், சர்ச் ஐக்கான் இருக்கும். நீங்கள் வந்து இந்த இடத்துல ஃபோட்டோங்கிற சிம்பிள் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா அப்லோட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன் வந்து கேட்கும். சூஸ் ஏ ஃபைல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கேட்கும். அதில் போயிட்டு நீங்கள் வந்து எந்த இது கேலரியில் வச்சுருக்கலாம், இல்லை இந்த இதில் வச்சுருக்கீங்கன்னா மெமரி கார்டில் அதில் போயிட்டு ஃபோட்டோ வந்து சூஸ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து மினிமம் பார்த்துக்கோங்க. Your J P G or P N G image large than four thousand pixel with and ஹைட்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நாலாயிரம் பிக்சல் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தென் அஞ்சு எம்பிக்கு மேலே வந்து இந்த ஃபோட்டோ சைஸ் இருக்கணும், அப்போ தான் வந்து அது வந்து அப்லோட் ஆகும், எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி அப்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒவ்வொரு ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஃபோட்டோ அப்லோட் பண்ணாலே போதும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட ஒரு தொடர்ந்து நீங்கள் வந்து ஒரு அஞ்சு ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ணிங்கன்னா உங்களுடைய அக்கௌண்ட் வந்து நல்லா ஆக்டிவேட்லேயே இருக்கும். வெப்சைட்காரன் பார்க்குற வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து வியூஸ் வந்து போக போக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய ஃபோட்டோ வந்து நிறைய பேர் வாங்குறதுக்கு வந்து ஆரம்பிப்பாங்க. நீங்கள் ஒரு ஃபோட்டோ வாங்க வாங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் வந்து ஆட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் வந்து பேங்க் அக்கௌண்ட் வந்து லிங்க் பண்ணி வச்சுக்கோங்க, அது வந்து ரொம்பவே நல்லது. இப்போ வந்து நம்ம வந்து ரெண்டாவது வெப்சைட்டை போய் பார்க்கலாம்.
இந்த வெப்சைட்டும் பார்த்தீங்கன்னா அந்த வெப்சைட் மாதிரி சேமாக தான் இருக்கும். இந்த வெப்சைட் நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அலோ my அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெப்சைட்டு. இந்த வெப்சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய அக்கௌண்ட் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய பேசிக் டீட்டெயில்ஸ் அந்த வெப்சைட்டில் நம்ம வந்து எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறோமோ அந்த மாதிரி இதுலையும் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து ஃபோட்டோ ஐக்கான் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபோட்டோ வந்து சூஸ் பண்ணி அப்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை இந்த இமேஜ் வந்து லிங்காக தான் இருக்குது, ஒரு வெப்சைட்டில் உள்ள லிங்க்கை நீங்கள் காப்பி பண்ணி கூட இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணி அப் அப்லோட் பண்ணிக்கிற முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஜென்யூனான வெப்சைட்டு. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இவங்கெல்லாம் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, ஃபோட்டோஸ் வந்து நிறைய பேர் அப்லோட் பண்ணவங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இதுலேயும் கீழே வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் சப்போர்ட் இருக்குது. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா கஸ்டமர் ஹெல்ப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த வெப்சைட்டில் வந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ப்ராப்ளமேட்டிக் ஏதாவது இஷ்யூவாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுன்னா நீங்கள் வந்து இந்த இடத்துல கொடுத்து இது பண்ணிக்கலாம். இப்போ வந்து எப்படி வந்து அக்கௌண்ட் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறேன். இந்த இடத்துல வந்து த்ரீ கோட் இருக்கும் லெஃப்ட் சைடில், சாரி ரைட் சைடில். அதில் வந்து இந்த இடத்துல சைன் அப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த இடத்துல பை இமேஜ் செல் இமேஜஸ் அப்படின்னு இருக்கும். பை இமேஜஸ்னால் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா இமேஜ் வந்து பை பண்ண வாங்குறவங்க அவங்க வந்து அவங்களுக்கான அக்கௌண்ட்டு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இமேஜ் வந்து பை பண்ண போகிறது கிடையாது, செல் தான் பண்ண போகிறோம். ஃபோட்டோ வந்து விற்க தான் போகிறோம். அதனால் செல் இமேஜ் அப்படிங்கிறத வந்து கிளிக் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் நேம், லாஸ்ட் நேம், உங்களுடைய இமெயில் ஐடி, பாஸ்வேர்டு, அடுத்து வந்து மொபைல் நம்பரு, உங்களுடைய அட்ரஸ்ஸு, நீங்கள் வந்து என்னவா இருக்கீங்க, ஃபோட்டோகிராஃபரை நீங்கள் வந்து கொடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது டிசெக்ஷனில். அபவுட் மீ, உங்களை பற்றி நீங்கள் வந்து ஏதாவது வந்து எழுதிக்கோங்க. நான் வந்து நல்ல ஒரு ப்ரொஃபஷ்னல் ஃபோட்டோகிராஃபர் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது எழுதிக்கோங்க. இந்த இடத்துல இமெயில் ஐடி ப்ரிஃபரன்ஸ் வந்து எல்லாமே டிக் பாக்ஸ் கிளிக் பண்ணிவிட்டு your information இதெல்லாம் வந்து நல்லா படித்து பார்த்துக்கோங்க. அடிஷ்னல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இதில் வந்து எல்லாமே என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து சப்மிட் கொடுத்துக்கோங்க. சைன் அப்புங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா அக்கௌண்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து சைன் அப் ஆயிரும். சைன் அப் ஆகி முடிச்சு நீங்கள் வந்து ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த ரெண்டு வெப்சைட்டுமே எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.